அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி காதலும் திருமணமும் வாழ்க்கையும் எப்படி அமையும் என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பவர் சூரியன். முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கிறார். அவர் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற ஆற்றலை நிறைந்து கொடுக்கிறாருங்க. எனவேதான் சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் இயற்கையாகவே ஆளுமை செலுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது காதலாக இருந்தாலும் தன்னுடைய பாசமும் நேசமும் பிரியமானவர்களுக்கு அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்களுடன் காதல் வைத்துக் கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் ஆளுமையும் அதிகாரமும் இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தங்களிடம் ஓரம் கட்டி வைத்துவிட்டு அன்பாக பழகக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது மிகவும் துடிப்பான ஆற்றல் பெற்ற நபர்களாகவும் இருக்கின்றனர். இப்படிப்பட்டவர்களுக்கு காதலிலும் சரி திருமணமும் சரி யோகம் நிறைந்தவையாக அமையும். தங்களுடைய காதல்ல வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். சில நேரங்கள்ல காதல் தோல்வியை சந்தித்தாலும் கூட அதில் மனம் உடைந்து துவண்டு போகாமல் மீண்டு வருவதற்கான ஆற்றல் பெற்ற வல்லமை பெற்றவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு நடைமுறை யதார்த்தத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பதுதான் இவர்களுடைய கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் அவற்றை ஆளுமை தனத்துடன் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். இவர்களுக்கு குறிப்பாக வீரம் மிக்க பெண்களோ அல்லது ஆண்களோ துணையாக கிடைக்கும் போது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் யோகமும் இவர்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் அனைத்தையும் துரிதமாக செய்வதோடு மட்டுமல்லாது அவற்றில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். தன்னை எப்படி நேசிக்கிறார்களோ அதே போன்று மற்றவர்கள் மீதும் மரியாதை செலுத்துவதோடு மட்டுமல்லாது தனித்து தனி குடும்பமாக வாழ்வதை விட கூட்டு குடும்பமாக வாழ்வதையே விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் இவர்களிடம் ஒரு குறையாக பார்க்கப்படுவது கூட்டு குடும்பத்தில் தன்னுடைய ஆதிக்கம் தன்னுடைய கைதான் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் பெற்றிருப்பது சற்று சிரமத்தை ஏற்படுத்துகிறது. சில நேரங்கள்ல வெளியில் செல்ல விரும்புவதை விட வீட்டில் மகிழ்ச்சியாக பல பொழுதுகளை கழிக்கலாம் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவே சில நேரங்கள்ல வீட்டு பறவையாக தன்னுடைய சூழலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும், ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கியிருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும்போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேலின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இப்படி பல்வேறு விஷயங்கள் பொதுவாக இருந்தாலும் கூட சிம்மராசிக்காரர்கள் தான் நேசிக்கிறவர்கள் மீது உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். ஒரே நேரத்தில் திருமணம், காதல் என இரண்டிலும் வரக்கூடிய பிரச்சனைகளை சரியான முறையில் கையாளக்கூடிய பக்குவம் பெற்றவர்களாக இருக்கின்றனர். எனவே தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை தாங்களே முன்னின்று சிறப்பாக விளக்குவதற்கான யோகம் உண்டு. பொதுவாக விரும்பியவர்கள் கிடைக்கவில்லை என்றால் அவர்களை அடைவதற்காக பல்வேறு வகையில தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளாமல் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இவர்களுடன் சற்று கூடுதலாக இருக்கு என்று சொல்லிவிடலாம். ஆனால் சில நேரங்கள்ல இவர்களுக்கு பொருந்தாத ராசியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ரிஷபராசி என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் காதல் கவர்ச்சியாக பேசக்கூடிய அனைத்தும் ரிஷபராசிக்காரர்களிடம் இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல அவர்களை புரிந்து கொள்ளாமல் கம்பீரமாக தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்துகிறேன் என்று நோகடிக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே பொருந்தாத ராசியாக ரிஷபராசி சூரியனின் பார்வையில் பார்க்கப்படுகிறது. அதுதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் யதார்த்தமான ஒன்று. ஆனால் மேச ராசிக்காரர்கள் இவர்களுக்கு பொருத்தமானவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கடக ராசிக்காரர்களும் தனுசு, மீனம், விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களும் இவர்களுக்கு மிகவும் உகந்த நல்ல நட்பு கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்களாக பார்க்கப்படுகின்றனர். இவர்களுடன் பழகும்போது தங்களுடைய காதல் வாழ்க்கையில் வெற்றிகரமாகவும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி திருமணமும் கைகூடக்கூடிய யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே சிம்ம ராசிக்கார ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தங்களுடைய ஆதிக்கம்தான் அதில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பதால் இவர்களை கையாள வேண்டும் என்றால் நிச்சயமாக சற்று துடிப்புடனும் சற்று விட்டு கொடுத்தும் செல்லும் போது மட்டும்தான் இவர்களை சிறப்பான முறையில் கையாள முடியும். அது மட்டுமல்லாது இவர்கள் மற்றவர்கள் மீது அன்பு வைத்துவிட்டால் அந்த அன்பிற்கு அளவே இல்லை என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் அதற்காக எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்யக்கூடிய குணம் கொண்டவர்களாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றனர். ஆனால் இவர்களுடைய செயல்பாடும் இவர்களுடைய தோற்றமும் அதிரடியாக வெளிப்படுத்தக்கூடிய பல நிகழ்வுகளை யதார்த்தமாக கட்டமைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு.